வணக்கம், நான் Renuka Recipe and Vlogs. Morningside and Finch சந்திப்பில் உள்ள முற்றவெளியில் 31/8/2025ஆம் ஆண்டு இடம்பெற்ற தமிழ் ஃபுட் ஃபெஸ்டிவலின் போது இடம்பெற்ற காட்சிகளைத்தான் இந்த காணொளியில் தொகுத்துள்ளேன். இசை நிகழ்ச்சிகள், வர்த்தகச் சாவடிகள், உணவுச் சாவடிகள் எல்லாமே அமைந்திருந்தன. இசை நிகழ்ச்சி மிகவும் நன்றாக அமைந்திருந்தது. முந்தைய தினம் முதல் நாள் குளிர்நிலை காரணமாக மக்கள் மிகவும் குறைவாகவே காணப்பட்டனர். ஆனால் இன்று வந்து காலநிலை நல்லாக இருந்தபடியால் நிறையவே சனக்கூட்டமாக அதிகமாகவே அமைந்து ரசித்து கொண்டிருந்தார்கள். வாருங்கள், நாங்களும் இந்த காணொளிக்குள் செல்வோம்.
வந்துட்டேன், உங்களை எல்லாரையும் மீட் பண்ணிட்டு போகலாம். அதான் முருகனையும் பார்த்துட்டு அனுவையும் பார்த்துட்டு. My friends all over here will be performing with them on the 6th. So looking forward to having you all over there. And so let's all please. இப்போ நான் வந்து அழைக்காத விருந்தாளியாக இந்த மேடைக்கு வந்திருக்கேன். நீங்கள்லாம் உங்களுக்கு இது ஃபார்மலான ஒரு அழைப்புன்னு நினச்சிக்கிட்டு விருந்தாளியாக நீங்கள் அந்த நிகழ்ச்சிக்கு வந்துடணும். நீங்கள் எல்லாரையுமே இது இருக்குன்னு தெரியும் தான் எனக்கு. பட் ஆனால் வந்து அது நாகரிகம் கிடையாது. ஒரு நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கும்போது நான் குறுக்கால வந்து பாடுறதுங்கிறது தப்பாக இருக்கும். சரி.
சரண் சார் வராங்கன்னொன்னே இந்த பாட்டு இன்னைக்கு எப்படியாவது வந்தா ரெண்டு லைன் பாட வைக்கணும்னு நினைச்சேன். Thank you so much.
எப்படி இருந்தாலும் மக்களை பார்த்தா பாடாமல் இருக்க முடியாது. So I'm happy, I'm happy, I'm happy, I'm very happy to be here and to have met you all and looking forward to seeing every single face here, which I could see on the 6th as well. And have a great evening. Enjoy பண்ணுங்க, நல்லா நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அருமையான ஒரு குழு இங்கே இருக்காங்க. முருகன் இருக்காரு, அனு இருக்காங்க, அசத்திடுவாங்க. Thank you sir, thank you ma'am, and sorry all of you for barging in. Thank you so much. Nice meeting you all. Have a great evening. Enjoy.
Thank you so much. So we have the ever humblest SPB Charan அவர்கள். Thank you so much for coming. So மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், செப்டம்பர் 6ஆம் தேதி Whitby Canada Event Center Vennila Entertainers பெருமையுடன் வழங்கும் சரிகமப 2025இல் சரிகமப நிகழ்ச்சியில் உங்களை மகிழ்வித்த நிறைய சிங்கர்ஸ் பாட வருகிறார்கள். With that being said, let's continue our Toronto Tamils Food Fest.
4450, 437-999-4450. WhatsApp மூலமும் நீங்கள் தொடர்பு கொண்டு முடியும். இதனை
மேகம் திறந்தால் அதற்குள்ளும் முகம் பார்க்கிறேன். பூக்கள் திறந்தால் அதற்குள்ளும் குரல் கேட்கிறேன்.
கண்களை திறந்து என் கனவு மங்கையே, உனது மனது எனது மனதில் இணையுமோ?
எங்களோட டொராண்டோ தமிழ் ஃபெஸ்ட் எல்லாருமே என்ஜாய் பண்றீங்களா? இந்த சத்தம் உங்களுக்கு பத்தாது. எல்லாருமே என்ஜாய் பண்றீங்களா? ஓகே, ஸோ எல்லாருக்குமே தெரியும் கோபிகா முருகன் ஒரு அமேசிங் சிங்கர். ஆனா அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல டிராவர் கூட. ஸோ
நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா? வேர்வை அது சிந்தாமல் பணமா? வெள்ளை இடைச்சிப்பிக்கள் வெட்டி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள், விண்ணை தொடுங்கள். பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை, ஊருக்கு வாழ்வது தோல்வி இல்லை. ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நான் செய்தேன், என் கண்ணில் ஈரமில்லை. ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இரை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் அண்ணனை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இரை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா? வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா? வெள்ளை இடைச்சிப்பிக்கள் வெற்றி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள், விண்ணை தொடுங்கள். நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா?
வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா? வெள்ளை இளஞ்சிட்டுக்கள் வெற்றி கொடி கட்டுங்கள்.
கண்டிப்பாக இப்படி ஒரு நிகழ்வினை நாங்கள் தொலைக்காட்சியில் பார்த்திருப்போம். ஆனால் நேரடியாக முதல் முறை இப்படி ஒரு நிகழ்வு உண்மையில் கூஸ் பம்ப்ஸ் வரக்கூடிய.
நான் எத்தனையோ நடிகர் தலைவர், நிறைய தேச தலைவர் படங்கள்லாம் வரைஞ்சிருக்கேன். ஆனால் இன்னைக்கு தான் இவருடைய படத்தை நான் வரைஞ்சேன். கொஞ்சம் ட்ரைனிங் பயிற்சி பண்ணி வரைஞ்சிருக்கேன். எப்படி இருக்கு? எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நம்ம கனடா மக்கள் தமிழ் சொந்தங்களுக்கு எனது மனமார்ந்த இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் முன்னாடி இவருடைய படத்தை வரைகிறதுல எனக்கு பெரும் பாக்கியம். என்னுடைய தாய் தந்தை எனக்கு என்ன பேசுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. என்னுடைய தாய் தந்தை செஞ்ச பாக்கியம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இதை தொடர்ந்து நான் கண்டிப்பாக நான் தமிழ்நாட்டில் நான் வந்து இவருடைய படத்தை நான் வரைய போகிறேன். நன்றி, நன்றி, thank you.
நன்றி, thank you so much. அதாவது எவ்வளவு ஒரு சந்தோஷமான நிகழ்வில் எங்களோட தலைவர் அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறது, இன்னும் சந்தோஷமா இருக்கிறது. ஸோ நீங்க சொன்ன மாதிரி பேசுறதுக்கு வார்த்தைகளே இல்லை. But thank you so much. Yes, கண்டிப்பாக நாங்கள் அனைவருமே சேர்ந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி அப்படியே நேரிலே எங்களோட தலைவர் பார்க்குற மாதிரி இருக்குது. So again thank you so much. And எங்கே இன்னும் ஒரு முறை எங்கள் அனைவருக்காக உங்கள் பலத்த கரகோஷங்கள்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பாட்டுக்கு உண்மையாகவே தத்ரூபமாக இந்த பாடலுக்கு இசை வாசித்த நம்மளுடைய அரவிந்துடைய இசைக்குழுக்கு நீங்கள் நல்ல ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா இவங்க நல்லா வாசித்தனால தான் என்னால் வரைய முடிஞ்சது. இவங்க எங்கன்னா ஸ்டக் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக எனக்கு பாட்டும் லிரிக்ஸ் போயிருக்கும், சுதியும் போயிருக்கும், தாளம் போயிருக்கும். அவங்க நல்லா வாசித்தனால தான் என்னால் வந்து வரைய முடிஞ்சது. இது இரண்டாவது மேடை. ஃபஸ்ட்டு மேடையில் வந்து காந்தி சாருடைய ஒரு படத்தை நான் வரைஞ்சேன், ஐயப்பன் சன்னதியில். இரண்டாவது முறையாக தலைவருடைய படத்தை நான் வரைஞ்சிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. நல்ல ஒரு கைத்தட்டல, பலத்த கைத்தட்டல கொடுங்க. நன்றி, நன்றி, நன்றி. Thank you.
Yes, thank you so much. So yes, தொடர்ந்து இந்த மூமெண்ட் வந்து கொஞ்சம் இமோஷனலா இருந்தாலும் நாங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. கடவுள் மாதிரி எப்பொழுதுமே எங்கள் கூடவே இருப்பார் தலைவர். ஸோ எஸ், தொடர்ந்து எங்கள் HTV EV பெருமையுடன் வழங்கும் Toronto Tamil Food Festival நாங்கள் வந்து அமேசிங்கான சாங்ஸை பார்த்து வரும் இந்த வழியில் இப்பொழுது கொஞ்சம் வித்தியாசமாக நாங்கள் வந்து நிறைய சிங்கர்ஸ் ஏற்கனவே பார்த்துட்டோம். பட் எல்லாருக்குமே தெரியும் எங்கள் mega tuners and captain of the ship Aravindan அண்ணா இப்பொழுது எங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸ் ஒன்றை வழங்க வருகிறார். அவருடன் சேர்ந்து அனு ஆனந்த் அவரையும் ஒரு பலத்த கைத்தட்டலுடன் நாங்கள் மேடைக்கு அழைப்போம்.
எல்லாம் ஒரு எபிசோட் போனோம். லைட்டாக அப்படியே கொஞ்சம் ஜாலியாக டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு பாட்டு போயிடலாமா? எனக்கு தெரியும் இந்த சைடில் நிறையா பேர் வந்து ரெடியாக இருக்கீங்க அப்படின்னு.
ஓகே, இது வந்து இப்போ ரீசெண்டாக வந்த ரஜினி சார் படத்துலேருந்து யூடியூப்லலாம் வந்து மில்லியன்ஸ் கணக்கில் வியூ போயிட்டுருக்க ஒரு பாட்டு.
Dive into our next song. எல்லாருக்குமே தெரியும், மூக்குத்தி முருகன் அண்ணா ஒரு தத்ரூபமான ஒரு படத்தை வரைந்து எங்கள் எல்லாருடைய மனங்களையும் உலுக்கி விட்டார். ஸோ அந்த வகையில் இப்பொழுது மூக்குத்தி முருகன் அண்ணாவின் கையால் எங்கள் HDVEV Deepan அண்ணாக்கு இந்த படத்தை வழங்க வேண்டும் என்று நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். Yes, thank you so much. So
Thank you.
ladies and gentlemen, let's give it up for our Mega Tuners Band.
So நான் இதான் சொன்னேன், நான் ஒரு சின்ன பிட்டு தான் அமிச்சேன். என்டையர் பேண்டும் வந்து இதை ஃபுல்லாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்காகவே பேண்டுக்கு வந்து நம்ம ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன்னா இவ்வளோ அமேசிங்காக ப்ளே பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தரும் ரொம்ப ரொம்ப அழகாக ப்ளே பண்ணாங்க. ஸோ
பாராட்டக்கூடிய விஷயம், கனடாவில் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம தமிழ் மக்கள் சேர்ந்து ஒரு ஒருங்கிணைச்சு வாசிக்கிறது உண்மையே பெரிய விஷயம். நாங்கள் அமெரிக்காலாம் போயிருந்தோம், ஒரு மாதம் தீபாவளி நிகழ்ச்சிக்காக போயிருந்தோம். எல்லாம் கரோக்கி போட்டு தான் பாடினோம். ஏன்னா அங்கே வாசிக்கிறவங்க யாருமே கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டீம் இருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு தான். ஆமாம், எல்லாமே அருமையாக வாசிக்கிறாங்க. சூப்பர், நன்றி.
Yes. நன்றி, thank you so much. அதாவது எங்கள் மெகா டியூனர்ஸ் பேண்ட் இன்றைக்கு மூக்குத்தி முருகன் அவர்களையே மிரள வைக்கிற அளவுக்கு நாங்கள் வந்து நல்லா வாசிச்சிருக்கின்றோம். So thank you so much. So அப்படியே சொல்லிக்கொண்டு எங்களோட இசை நிகழ்ச்சிக்கு ஒரு 10 மினிட்ஸ் பிரேக்கை கொடுத்துட்டு நாங்கள் வந்து திருப்பி தொடங்குவோம்.
எல்லாம் சாப்பிட போக சொல்லலாமா?
இல்லை இல்லை, ஐயோ, அவையில் இருக்கணும்.
ஆ,
உங்களுக்கு ஒரு சின்ன பிரேக்.
இல்லை டீ காஃபி சாப்பிட்டா தானே போயிட்டு வாங்க.
அவையில் போக மாட்டினோம். நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் எங்கள் நிகழ்ச்சி இருந்து பார்ப்பினோம்.
ஓ சரி.
எஸ், ஸோ எஸ் மக்களே, அந்த வகை few words with us.
நன்றி. எல்லோருக்கும் வணக்கம். Good evening, everyone. Let's start by giving a round of applause to all the musicians, especially the band members, for entertaining us tonight. Thank you. <laughs> I know you came here to be entertained and we're enjoying the music and the songs, but there's an important item I want to speak to you. May 18th, நேரமில்ல, we saw and we opened the Tamil Genocide Monument in Brampton. அந்த எனர்ஜியோட May 25th, under Toronto City Council, I got approval to build a Tamil Genocide Monument here in Scarborough. And part of this, our next step is we're having a public meeting, Scarborough Convention Center, Monday, September 15th. எல்லாரும் invited, please come out and attend. It's an important meeting. Also, உங்களுக்கு தெரியும், இப்ப செம்மணியில we're discovering இப்ப கூட 140 bodies have been discovered. It all started when 18-year-old Krishanthi Kumaraswamy was heading home after writing her A-level exam. Think about when we wrote exams, we were going home, we're nervous, we're thinking about our results, we want to impress our parents.
Okay, yes, அடுத்ததாக எங்கள் அனு ஆனந்த் அவர்களுக்கும் ஒரு சின்ன கௌரவிப்பு. Okay, thank you so much.
மனசுக்குள்ள அப்படியே போயிரும். ரெடி.
வரப்போகுது.
இதன் எல்லையை மீறி யார் வந்தவன் என்கின்ற அந்த பாடலோடு எங்கே உங்களுடைய அரங்கு நிறைந்த கைதட்டலோடு.
அந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச பாட்டு, நீங்களே பாடக்கூடிய ஒரு அற்புதமான, எந்த இடத்துல எப்படி வரும்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். நான் அன்னைக்கு தான் அந்த பாடல் கற்றுக்கிட்டேன். ரஞ்சித் சார் அந்த பாட்டை எடுத்து பாடுங்க, நல்லா இருக்கும் அப்படின்னு.
இன்னும் ஒரு பாடலும் கொடுத்திருந்தேன். அந்த பாடலையும் அவர் பாடுவதற்கு விருப்பம் இருந்தாலும் அந்த பாடலை இப்பொழுது பாட முடியாத ஒரு சூழ்நிலை. இருப்பினும் அந்த பாடல் என்ன பாடல் என்று நான் சொல்லிவிடுகின்றேன். வெண்கல குரலோன் TM Soundararajan அவர்கள் பாடிய ஈழத்து பாடல்களில் ஒரே ஒரு பாடல், நடந்து வந்த பாதை தன்னை திரும்பி பாரடா என்கின்ற பாடல். நான் நினைக்கின்றேன் இன்னும் ஒரு முறை மூக்குத்தி முருகன் இந்த மண்ணை சந்திக்கின்ற பொழுது அந்த பாடலை நிச்சயமாக உங்களுக்காக பாடுவார். ஏனெனில் இன்றுதான் அதற்கான பயிற்சியை எடுத்திருந்தால், ஆனால் இசைக்கலைஞர்களுடைய அந்த அவர்களுக்கான சில தேவைகள் இருக்கிறது என்கின்ற காரணத்தால் இப்பொழுது நாங்கள் இந்த மண் எங்களின் சொந்த மண் என்கின்ற பாடலோடு மூக்குத்தி முருகன் அவர்கள் பாடலாமா?
இந்த மண் எங்களின் சொந்த மண், இந்த மண் எங்களின் சொந்த மண், இதன் எல்லைகள் மீறியாய் வந்தவன். இந்த மண் எங்களின் சொந்த மண், இதன் எல்லைகள் மீறியாய் வந்தவன். நீர்வளம் உண்டு, நிலவளம் உண்டு, நிம்மதி ஒன்றுதான் இல்லை. நீர்வளம் உண்டு, நிலவளம் உண்டு, நிம்மதி ஒன்றுதான் இல்லை. இந்த மண் எங்களின் சொந்த மண்.
நல்ல இதாக படிக்கணும், அதை படிக்கணும், சொப்டா படிக்கணும்.
இலைகள் தழும்பி தலைகள் குனிந்து நின்றது போதும் தமிழா. உந்தன் கலைகள் அழிந்து கவலை மிகுந்து கண்டது போதும் தமிழா. வரி புலிகள் எழுந்து துயிலை கடந்து போர்க்களம் ஆடுது தமிழா. இன்னும் உயிரை நினைத்து உடலை சுமந்து ஓடிவாய் போகிறாய் தமிழா. இந்த மண் எங்களின் சொந்த மண், இந்த மண் எங்களின் சொந்த மண், இதன் எல்லைகள் மீறியாய் வந்த மண். நீர்வளம் உண்டு, நிலவளம் உண்டு, நிம்மதி ஒன்றுதான் இல்லை. எனினும் இந்த மண் எங்களின் சொந்த மண். சாவா இணைந்தொரு வாழ்வா எனும் பெரும் சமரே எழுந்தது தமிழா. உடன் வாவா புலியுடன் சேர் சேர் எனும் குரல் தரையை பிளக்குது தமிழா.
நீ ஆகா அழைப்பது போர் போர் எனும் ஒரு மகவை அனுப்பிடும் தமிழா. நீ பூவாய் இலை பெறும் புயலாய் எழுந்து நீ புறப்பட்டு வந்திடு தமிழா. இந்த மண் எங்களின் சொந்த மண், இந்த மண் எங்களின் சொந்த மண், இதன் எல்லைகள் மீறியாய் வந்தவன். நீர்வளம் உண்டு, இளவளம் உண்டு, நிம்மதி ஒன்றுதான் இல்லை. எனினும் இந்த மண் எங்களின் சொந்த மண், எனினும் இந்த மண் எங்களின் சொந்த மண், எனினும் இந்த மண் எங்களின் சொந்த மண்.
நன்றி நன்றி, thank you.
என்று கேட்டதற்காகவே இந்த பாடலை பார்த்து பயிற்சி செய்து முடிந்தவரை இப்பொழுது நான் உங்களோடு அறிவிப்பு செய்கின்ற பொழுது கூட அந்த பாடலை அவர் முணுமுணுத்தபடிதான் இந்த பாடலுக்கான
தியாகம் நெருப்பு தானடா, உனை ஆட்டுகின்ற சக்தியோடு எரிக்கும் தானடா, எரிக்கும் தானடா. நடந்து வந்த பாதை தன்னை திரும்பி பாரடா, நீ நாச வேலை செய்த பின்னர் வருந்துவாயடா. எதிரி காலில் ஏறி நின்று செருப்பு ஆகினாய், தமிழீழ மண்ணை என்னை ஊட்டி நெருப்பு மூட்டினாய். எதிரி காலில் ஏறி நின்று செருப்பு ஆகினாய், தமிழீழ மண்ணை என்னை ஊட்டி செருப்பு மூட்டினாய். எதிரி காலில் ஏறி நின்று செருப்பு ஆகினாய், கதிரை ஏறும் ஆசை கொண்டு வினயமாகினார். நம் களத்து வீர போகும்போது தலைய மாட்டினார், நம் களத்து வீர போகும்போது தலைய மாட்டினார். நடந்து வந்த பாதை
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.
இன்னும் ஒரு